Hello friends, welcome to Sethu media. அப்பா செம வெயில், சரியான வெயில்.
எப்படியோ இருக்கிற அப்படியே
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா ஆற்றுல உட்காந்து காளான் சாப்பிட போகிறோம். ரொம்ப நாள் ஆசை. அண்ட் வந்து ஐஸ் வாட்டர்லாம் எடுத்துக்கிட்டோம். காட்டுக்கு ப்ரோ, ஐஸ் வாட்ரு அது வந்து ஆ ஆ பார்த்தா ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ண போகிற மாதிரி இருக்குது ஆற்றுல போய்.
பார்த்தா சைடு டிஷ்ஷாக சாப்பிடுது மாமே தானே இது.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சாப்பிட்ருக்கோம், அதுக்கு முன்னாடி பிரியாணி மேக் பண்ணி சாப்பிட்ருக்கோம், நூடுல்ஸ் மேக் பண்ணி சாப்பிட்டது வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் இன்னைக்கு காளான் சாப்பிட போகிறோம். அண்ட் காளான் வந்து இதை வாங்கி கொண்டு போயிட்டுருக்கோம். எந்த பிளேஸுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஆற்றுல கொட்டா போட்டிருந்தோமே அந்த பிளேஸ் தான். இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல, போய் ரொம்ப நாளாக பார்க்கல. ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜெயராம, ஒன் மந்த் ஆயிடுச்சு தானே? ஆ, ஒன் மந்த் ஆயிருக்கும். ம் எப்பா அந்த வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும், அப்லோட் பண்ண அன்னைக்கு. அது வந்து போட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் வந்து, ஏன்னா ரெண்டு ஃபஸ்ட் டே மட்டும் எடுக்கல, நான் ரெண்டு நாள் சேர்த்து எடுத்திருந்தேன் அந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் டே வந்து ஆற்றுல கொட்டா போட்டோம். செகண்ட் டே வந்து கொஞ்சம் யாரும் இல்லை, இருக்கிற ஒரு அதில் ஒரு ரெண்டு பேர் கலந்துட்டாங்க. நீங்கள் நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் வந்து சாப்பிட்டோம், மேகி செஞ்சு சாப்பிட்டோம். இப்போ போயிட்டு பார்க்க போகிறோம் கொட்டா எந்த நிலமையில இருக்குன்னு. இப்போ வந்து போயிட்டுருக்கோம். அப்படிங்கப்பா போகும்போதே நல்ல சகுனம், சுடுகாடு. இது வந்து தென்பெண்ணை ஆற்றுல வந்து தெற்கு பகுதின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தென்பெண்ணை ஆறு வந்து திருக்கோவிலூர் தாண்டி ரெண்டாக பிரிஞ்சு சேரும். ரெண்டாக பிரிஞ்சு இது வந்து தெற்கு பகுதி. இன்னொரு வடக்கு பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. ரிட்டன் இந்த ஆறு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மாரங்கியூர்னு ஒரு ஊர் சொல்லுவாங்க, அந்த ஊரில் வந்து ஜாயிண்ட் ஆகும். இன்னொரு அந்த சைடு இருக்கிற வடக்கு பக்கத்தில் இருக்க ஆறு வந்து அங்கே வந்து ஜாயிண்ட் ஆகும் கரெக்டாக. இது வந்து தெற்கு பகுதி. தெற்கு பகுதியில் இது வந்து அக்கரமோடுன்னுவாங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்த வெள்ளத்தில் வந்து இடம் ஃபுல்லாக ஆறு எது இடம் எதுன்னு தெரியாமல் ஆற்று உள்ள தெரியாமல் இந்த இடத்த பிரித்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து அந்த சைடு ஒரு ஆறு வாய்க்கா மாதிரி இருக்கு. இது எல்லாமே பட்டா நிலம், வளைச்சது மாதிரி இருக்கும், ஆனால் பட்டா நிலம் அது ஃபுல்லாக. அடேங்கப்பா, வெயில் கம்மியாயிட்டு இருக்குன்னு பார்த்தா டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை ஆகுது. தெரியலையே, நாலரை நாலரை ஆகுது. நாலரைக்கு இந்த இந்த காட்டு காட்டுது வெயில். நாலரைக்கே இந்த காட்டு. ஐயோ ஐயோ மூச்சு வாங்குது. நம்ம ரொம்ப நாள் ஆகுது இந்த மாதிரி வெயிலில் வந்து. ரொம்ப நாள்னா ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. அப்படியேங்கப்பா, வந்த வெள்ளத்தில் பாறையே இல்லை, ச்சே மணலே இல்லை, பாறை இங்கே தான் இருக்குது ஃபுல்லாக.
மைக் அப்கிரேட் பண்ணணுங்க நம்ம சேனலுக்கு. அடடா, இப்போ எப்படி வேர்க்குது, கொட்டா இருக்கா? ஐய், அப்படியே அப்படியே இருக்கு கொட்டா. பரவாயில்ல. கறி காணாம் தானே? இல்லை இல்லை, இன்னொன்று கீழே கந்தது. அது நேற்று வந்து பார்த்தேன் இருந்தது. ஆ ஆஹா, யாரோ ட்ரை பண்ணிக்கிறாங்க பிக்கிறதுக்கு, தெரியுதா? கீழ்ச்சி அங்கே பாரு, கிழிஞ்சிருக்கு. ஆஹா, ட்ரை பண்ணிக்கிறாங்க, முடியல. அங்கே என்ன சாப்பிடுமா?
ம்
ஓகே, கேமரா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோம், ஃபிக்ஸடா
கரெக்டாக இருக்கு, ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
இந்தா.
அது ரெடி பண்ண.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்தாச்சு. ஆனால் அனல் அடிக்குது, நிழலாக இருக்குது. அடேங்கப்பா, இரு நம்ம செல்ஃபியில் போட்டுக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் காளான்னு. அது கூட ஒரு அஞ்சு ரூபா மிக்சர் மிக்சர் போடணும்னு பார்த்தேன், மிக்சர் கிடைக்கல, அதால் லேஸ் வாங்கிட்டோம்.
லேஸ் இதான் பாருங்க,
ஆமாம், அந்த அஞ்சு ரூபா மிக்சர் கிடைக்கல.
தலைகீழ நேரம்.
ஆ எப்படி வச்சாலும் அது வந்து மிரர் செல்ஃபி ஆஃப் பண்ணியிருக்கேன், கரெக்டாக இருக்கும். என்னாச்சு?
ஐயோ லாஸ் ஆயிடுச்சு.
ஐயோ, இது வச்சுக்க மேலே. இதுவும் அப்படி தான் ஆயிடுச்சு. ஐயோ, இது கி சின்னதாக இருக்குது பார்சலு.
இல்லை அந்த கல்ல அவன் தப்பா மட்டும்
ஆ ஆ அவர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார்.
சரி
ஆஹா, என்னோடது கொட்டலை. ஆஹாஹா,
இன்னும் கொட்டல, ரெண்டு திருச்சி இல்லை.
ம், அந்த கிரேவி பட்டுடுது வெளியே.
இந்த ஆளு மேலே போட்டு வச்சுட்டாங்க எல்லாத்தையும்.
இதுக்கு தனி கவர் கொடுப்பாங்க தானே அந்த கானுக்கெல்லாம்.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கானுக்கு எல்லாத்துக்கும் தனி கவர் கொடுக்க வேண்டியது, அவர் கொடுக்கல. ஆஹா, எல்லாம் கோச்சிப்பாங்க இப்போ.
பிச்சு பட்டு போட்டுருமா?
ம், அதுக்கு தான் வாங்கினது. ஓ ம், இதை பிரித்து கொட்டின்னு கொடு.
கொட்டு கொட்டு நீ இப்போ பிரி ஃபஸ்ட்டு பிரி ஃபஸ்ட்டு பிரிடா
ம், நான் வந்து நான் அதை மிக்ஸ் பண்ணணும்டா.
பிரிடா
ம், இந்தா பிரிச்சுட்டேன்.
தெரியுதா?
தெரியலன்னா எடுத்து காமிச்சிக்கோ. ஐயோ, இது லேஸ் அதுக்கு மேலே கொடுமை. இரு, நான் போயிட்டு இந்தா வரேன். ஆ, இதை வச்சுக்கிறதுக்கு இந்த சைடே வச்சுக்கோ. அப்பா
ம் பார்த்தா சரி வரும்.
எங்க ஓகேவா?
ஆ
சூப்பராக இருக்கு.
நிறைய பசு சாப்பிட்றாங்க.
ஆஹா, லேஸ் கொட்டிட்டா.
ம் பா பாரு, நான் காத்தாடி முடியும்.
ம் ஐயோ, இதில் ரொம்ப ஆயிலியாக இருக்கு.
மசாலா சேர்த்துறான்னு நினைக்கிறேன். இதை வச்சு போடுது, அது போட்டு செட் ஆகாது.
ம் ம்
நானே அதை வச்சு போடணும்.
ஆஹா, லேஸை போடுறேன் இப்போ, லேஸ் போடுறேன் காளானில்.
சூப்பராக இருக்கு. கவர் காய்ஸ்
ஆமாம், கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. கேமராமேன் இல்லை, கேமராமேன் இருந்திருந்தாருன்னா சரௌண்டிங் காமிச்சிருப்பாரு. அழகா கார்ன் போடுறேன் இப்போ. ஆஹா, கொதியோ கொதியும் கொதிக்குது.
சூப்பராக இருக்கு. ம்
ம் மைக் இங்கே மாட்டிக்கும், அப்போ தான் நீ பேசுறதுன்னு கேட்கும்.
உனக்கு பிடிக்கல இது.
ம் ஆ சொல்ல மாட்டேன், நம்ம புது ஃபோன் வாங்கணும்ல ஃப்ரெண்டுக்கு, அவர் அதான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஐஃபோன் தேர்ட்டீனு தேர்ட்டீனு. ம் ம் நம்ம அந்த கடை இன்ஃபர்மேஷன் சொல்லு ப்ரோ.
இது ஒன்றா தான் அவனா கலர் மட்டும் வேறு. அது ஏன் கேட்குறீங்க? உங்க இருங்க.
இல்லை இல்லை, அதை சொல்லு. அவரு ஃபார்ட்டி டூ கேக்கு புது
அவர் அவர் எவ்வளோ அவர் எவ்வளோ நல்ல மனசாக இருந்தா மற்ற கடையை விட அவ்வளோ கம்மியாக தந்தார் எங்களுக்கு.
கடையில் இல்லை, நம்ம வந்து ஒரு இடத்துல ஃபோன் வாங்குறோம்னா
நம்ம அடுத்த கடைக்கு போக விடாம கேட்போம்.
சீல்டு கட்டு கண்டிஷன் வந்து அந்த அளவுக்கு கடை கடையில் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் வந்து ஒரு மொபைல் ஷாப்பில், அதுவும் சின்ன பெரிய கடைலாம் இல்லை, அது சின்ன கடை தான். அந்த கடையில் வந்து அவருக்கு வந்து ப்ராஃபிட் டூ பர்சன்ட் மட்டும் ப்ராஃபிட் வச்சுக்கிட்டு ஃபோன் கொடுத்தாரு எங்களுக்கு. எவ்வளோ அந்த ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லு.
நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ம் புது ஃபோனு, புது iPhone forty two five hundred, கூட பேக் கேஸு டெம்பர்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. அட்வான்ஸ் டெம்பர்டு வந்து நம்ம காஸ்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு எயிட் ஹண்ட்ரட் டெம்பர் வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் தரேன்னு சொன்னார். பட் வந்து எங்களுக்கு அப்போ சுத்தமாக காசு இல்லை.
சுத்தமாக காசு இல்லை,
இருக்கிற அமௌண்ட் இருக்கும்போது வீட்டை கொடுத்தா போதுன்ட்டு அவன் வீட்டை கொடுத்தே ஆகணும்னு. ப்ரோ வந்து ஃபுட் ஃபுட் சேனல் ஆரம்பிச்சிடுவார், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள்.
அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம் ஆஹா, இந்த லேஸை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. என்ன வேலை கொடுக்க போதோ.
சும்மா தண்ணியை எப்போ சாப்பிட்டாலும் தண்ணி திறந்து வச்சுங்க.
தண்ணி இருக்கணும்.
சும்மா திறந்து வச்சுங்க இருந்தாலும்.
ம் அந்த மாதிரி இடத்த வந்து நாங்கள் அசுத்தமாக வச்சுக்க மாட்டோம். இப்போ எல்லாத்தையும் இந்த கவர்லேயே போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ வந்து நொங்கு சாப்பிட்றோம், வேறு என்ன மாம்பழம், வேறு ஃபுட் ஐட்டம்ஸ், இது vegetable items, fruits items சாப்பிட்றோன்னா இங்கே போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. பட் பிளாஸ்டிக் ஐட்டம்
எதனா சமைச்சு சாப்பிட்ணுன்னா கமெண்ட் பண்ணுங்க, பண்ணிடலாம்.
ம் வேறு பிளா பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம், எடுத்துகிட்டு போயிடணும் வீட்டுக்கு. வேங்கப்பா, இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னா எங்கள் வீட்டுக்கே தெரியும், கிழின்னு கிழிப்பாங்க. நம்மளோட பசங்க நம்ம என்னென்ன பண்ணுறோம், நீ என்ன பண்ணுற, நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன்னு பாதி பேருக்கு தெரியும் ஆல்ரெடி.
நீங்கள் என்ன நினைப்பீங்க, யூடியூப்லாம் வச்சுக்கிறானுங்க, ஐஃபோன்லாம் வச்சுக்கிறானுங்க, பெரிய பணக்காரங்க அப்படி இப்படின்னு நினைப்பீங்க.
எனக்கு தான் தெரியும் அந்த ஐஃபோனுக்கு இன்னும் ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணல.
எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. சரி, நம்ம நாங்களாம் என்ன வேலை செய்யணும் தெரியுமா உங்களுக்கு?
நாங்கள் நம்பி இருக்கிறது இந்த யூடியூப் தான் ஃப்யூச்சருக்கு. எந்த வேலைக்கும் போகிறதில்ல. நான் போனால் ஃபோட்டோகிராஃபி எதனா ஒரு ஈவெண்ட்டுக்கு, பெரிய பெரிய ஈவெண்ட்டுக்கு வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போவேன். அதுவும் அதிகம் கிடைக்காது, வருஷத்தில் ரெண்டு மூணு தான் கிடைக்கும். அதுவே பெருமை. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷ் ஃபைனல் இயர் படிக்கிறான். சமையல் வேலைக்கு தான் போவான். சமையல் வேலைக்கு மரம் வெட்ட போவான். ம் ஏன் மரம் வெட்ட போக மாட்டேன்? நான் சவுண்ட் சர்வீஸ் கடைக்கு அப்பப்போ போவோம்.
ஒரு நாள் சவுண்ட் ஆ ஒரு நாள் அந்த கடையை நாங்கள் விளாக் போட்டோம் பார்த்தீங்களா?
ம்
பார்க்கலாம், போய் பாருங்க.
ஃபங்க்ஷனுக்கு டென்ட்டு போட போகிறோம், கம்மியில் இருக்கும். அப்பா பேச வார்த்தைகள் இல்லை. இன்னொன்று போனால் போதுன்னு வாங்கி கொடுத்துட்டு கேமராமேனை கூப்பிட்டு வந்துடுவான். இந்த எக்ஸ்டீரியரை ஃபீல் பண்ணுறது இதெல்லாம் ஃபீல் பண்ணி காமிச்சிருக்கலாம். அந்த டென்ட்டு வந்து ஃபுல்லாக தார்பாய் வாங்கிட்டு வந்து போட்டு டெவலப் பண்ணோம். இந்த வீடியோவில் நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகிடும் ஒரு நம்பிக்கை இருக்கா ப்ரோ?
இருக்கு, ஆனால் அதுவும் கையில் தான் இருக்கு.
ம் நாங்கள் நொங்கு சாப்பிட்டு போட்டது தான். நாங்கள் இருக்கலாம் நொங்கு சாப்பிட்டு போட்டது. சுற்றி சில்லுன்னு இருக்குது இப்போ அப்படியே கிளைமேட். வானம் வேறு தூக்கி வருதா, மழை வரதுக்குள்ளே கிளம்பணும். இப்போ தான் தண்ணி போயிட்டு இருந்தது, தண்ணி நின்றுச்சு. சில்லுன்னு இருக்குது கிளைமேட். அப்படியே அந்த சில்லோட காளான் ஃப்ரை டேஸ்ட் சும்மா டக்கராக இருக்குது. கிட்ட வந்து ஃபீல் பண்ணி சாப்பிடுங்க.
தலைவனை
ஆ கரெக்டாக தானே போகுது. ம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு குயில் கூ சத்தம் கேட்குமான்னு தெரியல. ம் எப்பா ஃபோன் விழுதுன்னு நினச்சிட்டேன். இலை மைக் கோளாறு கொடுக்குது ரொம்ப.
நீங்களே சொல்லுங்க, ஒரு பெஸ்டான மைக்கா வாங்கிடலாம்.
ஆமாம். ம் நம்ம வந்து ஒரு விஷயத்துல பெருசாக சொதப்பிட்டோம் ரெண்டு நாள் முன்னாடி.
ஆமாம்.
நம்ம ஃபோன் ஃபோன் வாங்கினது வந்து ஃபோன் நம்ம ஃபோன் சார்ஜே இல்லை, அதால தான் ஃபீல் பண்ணி போட முடியல. அதில் தண்ணி இருக்கா?
ம்
காட்டு, அதை குடிச்சிடும். நல்லா வாய்க்கு ருசியான சாப்பாடை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சோன்னா சும்மா டேஸ்ட்டு, தண்ணிக்குனே தனி டேஸ்ட்டுங்க. இப்போ ஸ்பெஷல் டேஸ்ட்டு. நம்ம லாங் வீடியோ ஆற்றுல கொட்டா போட்ட long video one K reach பண்ணிடுச்சு. இது வந்து ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணணும். அது அந்த கவரில் தானே இருந்தது, கீழே மண்ணில் இருந்தது. கவரில் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்பா
சாப்பிடணுமா?
ம் ம் அது புதினா.
ம்.
முஸ்டியா? ம் ம் அப்பா காற்றடிக்குது, வெயிலும் ஓப்பன் ஆகுது, காற்றும் அடிக்குது சடனாக. நெக்ஸ்ட் டைம் காளான் நம்மளே செஞ்சு தரோம்.
நம்மளே இங்கே செஞ்சு சாப்பிடுறோம்.
ம் இங்கே செய்ய முடியாது, வீட்டில் தான் செய்ய முடியும்.
ஏன்?
ஆமாம், இது என்ன எக்ஸ்டீரியர், அது நிறைய ப்ராசஸ் இருக்கு பெருசு.
பார்த்துலாம், வானல் வந்துடலாம்.
மூணு வானல் தேவைப்படும்.
இங்கே பொரிச்சு எல்லாம் கழுவி கழுவி போடலாம்.
ம் இப்போ ஆற்றுல நிறைய தண்ணி போகிற மாதிரி நாங்களே தண்ணி கொண்டு வந்துட மாட்டோம். அடிக்கிற வெயில் போல. ஆஹா, விடுறதுக்கே மனசு இல்லை. ஐயோ, லெஃப்ட் ஹேண்டில் பட்டுச்சு. போனா போ. என்ன ப்ரோ பண்ணுற? பா, நக்கீரன் பரம்பரை நான்.
மூணு மூணு மூணு.
ம் அப்பா, நான் வேறு ஆல்ரெடி சோம்பேறி, இன்னும் ரெண்டு சோம்பேறி ஆகிட்டு போகிறோம். மைக் ரெக்கார்ட் ஆகுதானே தெரில. அண்ட் மைக் சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஆ, இது வேறு மைக்கு போட்டு எடுத்துட்டோம் கவர்லாம். இது இதுக்குள்ளார போட்டு ஆமாம், அவங்க தூய்மை பணி பணியாளர் வண்டி இருக்கும், அங்கே போட்டு தூக்கிட்டு போமா.
கேட்குதாங்க.
ம்
காசு அடிக்குங்க, செம காசு அடிக்கும்.
ரொம்ப நேரம். ஓகே, இது கொண்டு போய் போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மாதிரி என்ன பண்ணலான்ட்டு சொல்லுங்கள், செஞ்சு காட்டுறோம். சாப்பாடு. அப்பா, மூக்கில் இருந்தெல்லாம் தண்ணி ஒழுகுது, வேர்வை.